அனகாபுத்தூர் ஆற்றங்கரம் அழகாக அமர்ந்திருக்கும் அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் பாதகமலை தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீர்கள் என்றால் எனக்கும் வாலைக்கும் சிறு ஊடல் இருந்து கொண்டே இருந்தது. எதையும் சரியாக நம்ப முடியாத சூழ்நிலை, இந்த பக்கமா அந்த பக்கமா என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கும் பொழுது பல பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார் அன்னை வாலை. அதையெல்லாம் நான் இப்பொழுது நினைக்கும் போது மெய் சிலுக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை இத்தனை வருடமாக சொல்ல முடியாமல் இருந்த பொழுது இப்பொழுது சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் ஒன்று ஒன்றாக சொல்லலாம் என்று முடிவெடுத்து அனகை அன்னையின் அற்புதங்கள் என்ற விஷயத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தனையுமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொடரை நாம் போட்டு கொண்டிருக்கிறோம். நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு சினிமா படங்கள் மட்டுமே வரக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான தெய்வீக நிகழ்ச்சிகளை அன்னை நடத்தி கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட வரிசையில் ஒரு நாகமாக மாறி ஒரு குடும்பத்தையே காப்பாற்றிய ஒரு நிகழ்வை பற்றி தான் இப்பொழுது பேசப்போகிறோம். வாருங்கள், இறைவணக்கத்தை முடித்துவிட்டு அந்த அற்புதத்தை பற்றி பார்ப்போம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
நமது பாலாம்பிகா சக்தி பீடம் உங்களை வரவேற்கிறது. அற்புதமான பதிவுக்குள் செல்லப்போகிறோம். வாருங்கள், செல்லலாம். ஒரு நாள் இரவு 2 மணி இருக்கும். அப்பொழுது எனக்கு ஒரு அலைபேசியில் அழைப்பு வருகிறது. மறுமுனையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு அழுது கொண்டு ஒரு பெண் குரல் கேட்கிறது. ஐயா, இது பாலா கோவில் தானே ஐயா? ஐயா தானே பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு தழுதத்த குரலோட ஒரு பெண்மணி பேசுகிறாங்க. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? என்ன இரவில் ஃபோன் பண்ணுறீங்க? வந்து 4 தடவை 5 தடவை நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்களாம்மா, என்ன வேணுமா அப்படின்னு கேட்குறேன். ஐயா, நான் உங்களை பார்க்க வந்திருந்தேன் ஐயா, போன வாரம் வந்திருந்தேன் ஐயா, உங்களை பார்க்க முடியலையா, மிகப்பெரிய இக்கட்டில் இருக்கேன் ஐயா, என்ன பண்ணுறதுனே தெரியலையா, எனக்கு பல வழியில் நான் வந்து முயன்று பார்த்தேன், எனக்கு எந்த விதமான தீர்வும் கிடைக்கல. எல்லா கோயிலுக்கு போக சொன்னாங்க, நான் போனேன், ஆனால் எனக்கு வாழவே பிடிக்கலையா, இதுக்கு மேலே வாழ்ந்து என்னையா போகிறேன். கடைசியில் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நிச்சயமாக வரலான்னு நான் சொன்னேன். அக்கா சொன்னாங்க, ஒரு அக்கா சொன்னாங்க. ஆனாலும் அங்கே வந்து உங்களை பார்க்க முடியல. அம்மா பாலாவையும் நான் பார்க்க முடியல. பாலாட்ட போ சரியாயிடுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்பிக்கையோடு வந்தேன், நான் என்னால் முடியலையே. இன்றைக்கி வரைக்கும் பாலா பாலான்னு தான் உட்காந்துருக்கேன், என்னை ஏன் இப்படி கை விட்டாங்க பாலா அப்படின்னு அழுகிறாங்க. இல்லைம்மா கை விடலை, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படிங்கிறப்போ அவங்க ஸ்டெபனாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லையா இதுக்கு மேலே நான் வந்து சொல்ல முடியாது, தலை போகிற பிரச்சனையில் இருக்கிறேன், நிச்சயமாக வந்து இதுக்கு மேலே எந்த தெய்வமும் என்னை காப்பாற்ற முடியாது. இல்லையா என்னை விட்டுருங்கய்யா, கடைசியாக உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, நான் பேசிட்டேன். எனக்கு 3 குழந்தைங்கய்யா, நீங்கள் எனக்கு நைட்டுக்குள்ளே எல்லாருமே நாங்கள் வந்து போயிடுவோம் ஐயா, அவங்கள்ட்ட போய் சேர்ந்துடுறேன் ஐயா அப்படின்னு அப்படியே அழுதுகிட்டு கண் குண்டை தூக்கி போடுறாங்க தலையில். நினச்சி பாருங்கள், என்ன பண்ணுவோன்னு நினச்சி பாருங்கள். ஒன்றும் பண்ண முடியல. நான் நைஸாக பேச்சு கொடுத்து எப்படியா அவங்கள வர வச்சிடணும் நான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறேன், மறுபடியும் பேசுகிறேம்மா, அப்படிலாம் இல்லைம்மா, இது வந்து ஒரு சோதனை தான்மா, கலிப்பாவோட விளையாட்டுமா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியாயிடுமா அப்படிங்கிறேன். இல்லையா எல்லாமே ரெடி பண்ணிட்டேயா அப்படிங்கிறப்போ என்ன செய்வீங்க, என்ன எப்படி இது போலீஸ் கொடுக்கணுமா, என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியல. என்ன இல்லைம்மா நான் ப்ரே பண்ணுறேம்மா, கண்டிப்பாக ப்ரே பண்ணுறேம்மா, அதை பார்த்துக்கலாமா, செஞ்சுக்கலாமா நான் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதுக்கும் கவலைப்படாதம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்களுடைய மூடை டைவெர்ட் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறாங்க, எனக்கு எல்லாருமே சரியில்லையா, அம்மா சரியில்லை, தம்பி அண்ணன் தம்பி சரியில்லை, கணவன்கிட்ட வந்தேன் கணவனும் சரியில்லையா, நான் குடிச்சிட்டு வந்தார் பொறுத்துக்கிட்டேன், காசு பண்ண கொடுக்க மாட்டார் பொறுத்துக்கிட்டேன், அடிப்பார் பொறுத்துக்கிட்டேன், எல்லாத்தையும் பொறுத்துட்டு 3 குழந்தையும் பெற்று போட்டேன்யா. நான் சில நேரங்களில் நானும் பல கூலி வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் வர்றேன், இருந்தால் கூட அவருடைய கொடுமை தாங்க முடியலையா. அதெல்லாம் தாண்டி இப்போது இன்னொருத்தியை வச்சுக்கிட்டு அவ கூட பார்த்துட்டு போகிறாருயா, என்னை பார்த்து சிரிச்சுட்டே போகிறாரு, என்னால் தாங்க முடியலையா. நான் என்ன பதில் சொல்வேன் என் குழந்தைங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், இந்த வாழ்க்கை எதுக்கு, என்னால் வளர்க்க முடியலையா, போக முடியலையா அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. இவங்களை பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேறு யார்கிட்டையும் சொல்லி இல்லை போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி சரி பண்ணிடலாமான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லையா வேணாயா விட்டுருங்கய்யா பார்த்துக்கலாம்யா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பிறகு ஒரு 10 நிமிஷம் கழித்து பொன்னேரி கிட்டே இருக்க ஒரு பத்திரிக்கை நண்பருக்கு ஃபோன் பண்ணி, இப்படி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, இந்த நம்பர்லேருந்து வந்திருக்கு, இது அநேமதே கால்னு நான் சொல்ல முடியல, கொஞ்சம் என்கொயரி பண்ணுங்கள், போலீஸ் ஸ்டேஷன்லேயோ வேறு என்கொயரி பண்ணி பாருங்கள், அப்படி இருந்துச்சுன்னா உடனே அதை ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறேன். சொன்னதோட முடியல, இருந்தாலும் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ப்ரேயர் தானே. உட்காந்துட்டேன், பாலாட்ட உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுறேன். அம்மா அவங்க ப்ரேயர் நிச்சயமாக அவ்வளோ நம்பிக்கையாக வந்திருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏன் இப்படி சோதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நல்ல கண்ணை மூடிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ப்ரே பண்ணிட்டு எந்திரிச்சு நான் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா கையில் ஒரு மோதிரம் போட்டிருப்பேன், நாக மோதிரம் போட்டிருப்பேன். அந்த மோதிரம் வந்து அப்படியே கலண்டு கீழே விழுவுது. ஒரு சத்தத்தோடு விழுவுது. சுற்றி முற்றியும் பார்க்குறேன், அந்த மோதிரத்தை தேடுறேன், எங்கேயுமே காணோம். ஒரு 5-10 நிமிஷம் தேடி இருப்பேன், கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மேலே வந்து என்னுடைய பெட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் திருப்தி, அம்மா காப்பாற்றுமா அப்படின்னு சொன்னதுனால திருப்தி. தூங்கி போயிட்டேன். அடுத்த நாள் வெவ்வேறு வேலைகள், பூசைகள் மற்றும் கோவிலுக்கு வந்தவங்க அந்த இதில் வந்து நான் மறந்துட்டேன். ஒரு 11 மணி வாக்கில் நண்பருக்கு ஃபோன் பண்ணும்போது, இல்லையா அதை ட்ரேஸ் பண்ண முடியல, அப்படியே ஒரு வேறு எதுவும் அசம்பாவிதம் நடந்த மாதிரி தெரியல இங்கே நான் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு உறுத்திகிட்ருக்கு. நான் அப்படியே மதியம் 2 மணி 3 மணி 4 மணி ஆகுது ஐயா. உண்மையிலேயே அது சினிமாவில் மட்டும்தான் நடக்கும், இல்லை வந்து இந்த மிராக்கள் வேறு மாதிரி நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து அன்னை வாலை பண்ணுறாங்க. 4 மணிக்கு அந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு 4 மணிக்கு நம்ம கோயிலுக்கு வந்துருச்சு ஐயா. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அம்மான்னு தெரியாது, நான் பாட்டில் மேலேருந்து கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது அந்த அம்மா வந்து, ஐயா நேற்று நைட்டு பேசினேன் ஐயா, நான் தான் ஐயா நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. என்னம்மா ஏம்மா நைட்டு இப்படி கஷ்டப்பட்டு குண்டை தூக்கி போட்டீங்க? ஐயா நீங்கள் உட்காருங்க ஐயா, வாங்கய்யா, அம்மா பெரிய அதிசயத்தை பண்ணிட்டாங்க ஐயா, அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாத கொடானே கோடி நன்றியா நன்றியா நன்றியான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளபடியே ஓடி வந்து காலில் விழுந்து புரள்றாங்க பாலாட்டை. என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையில் வந்து மிகப்பெரிய அதிசயம். நம்ப முடியாதவங்களுக்கு நம்பி தான் ஆகணும். இதெல்லாம் சொல்லாமல் விட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கேட்குறவங்களுக்கு அது வந்து முகஸ்துதி மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து கடவுளே இல்லைன்னு நான் சொன்னேன்னா, ஆராய்ச்சி பண்ணேன்னா, அதிலே பெரிய ஒரு டாக்டரேட் பட்டம் வரைக்கும் போனேன். நான் வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருப்பேனா? இந்த இந்தியா வேணா லண்டன் போயிடலான்னு சொன்னேன் நான் பேசிகிட்டு இருப்பேனா? இது உண்மை. இங்கே வந்தீங்கன்னா என்னை பற்றி தெரியும். என்னுடைய பழைய ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருந்துட்டேன், நான் எப்படி மாறி இருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் அப்படி மாறாதனால தான் நான் அம்மா இந்த அளவு விளையாட்டுலாம் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நம்ப மாட்டேன். அப்படி என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு புக்கை தூக்கி எனக்கு ப்ரெசென்ட் பண்ண வைப்பாங்க, யாரோ கொடுப்பாங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தனோ அதுக்கு பதில் இருக்கும். இப்போ காயலாங்கடைக்கு போவேன், அங்கே ஒரு புக்கு இருக்கும், சும்மா திறந்து பார்ப்பேன், அங்கே இருக்கும். டீ கடைக்கு போவேன், அந்த பஜ்ஜி கடைக்கு போகும்போது பேப்பர் இருக்கும், அங்கே ஆன்மீகம்னு போட்டால் அதில் ஒரு பதில் இருக்கும். இதெல்லாம் வந்து அப்போ அப்போது குருநாதர் மூலமாகவோ இல்லை வேறு ஒரு நபர்கள் மூலமாகவோ என்னை சுட்டி காட்டுவாங்க நம்பணுங்கிறதுக்காக. இதெல்லாம் எப்படி இந்த பிரபஞ்ச அரசி பண்ணாங்கிறது எனக்கு தெரியல. நான் காலப்போக்கில் போகும்போது தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் உணர ஆரம்பித்தேன். அப்போ அந்த உணர ஆரம்பிக்காததுனால தான் நான் அப்படி அப்படி ஆச்சரியப்பட்டு போனேன், எல்லாமே அவங்க செயல்னு தெரியாமல். சரி, என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். நான் என்ன நடந்திருக்குன்னா, நான் ப்ரே பண்ணும்போது கையிலேருந்து நாகமோதிரம் கழண்டு விழுந்துச்சுல்ல, அந்த நாகமோதிரம் வந்து நாகமாக உருவெடுத்திருக்கு. அதுதான் ஆச்சரியம். அது கலண்டு விழுந்துச்சு நான் சொல்கிறேன், உருவெடுத்திருக்குன்னு சொல்கிறேன் நான், அதுதான் உண்மையாக தான் இருக்கணும். என்னென்னா அந்த நாகமோதிரம் வந்து இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கையில் தென்பட்டுச்சு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அம்மா வந்து நைட் நிஜமாகவே விஷம் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த ஸ்வீட்டில் விஷத்தை கலந்து வச்சுருந்துருக்காங்க போகிறது. அவங்க எல்லோரையும் எழுப்பி, பசங்களை எழுப்பிட்டு பேசி முடிச்சுட்டு யோசனை பண்ணி எழுப்பி கொடுக்கலான்னு என்ன பண்ணியிருக்காங்க, லைட் போட்டிருக்காங்க. அந்த அவங்க இருக்கிற வீடு கொஞ்சம் இந்த காட்டு பகுதியாக இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. லைட் போட்ட உடனே இவங்க பிள்ளைங்க 3 பிள்ளைங்களும் பாயில் படுத்துருக்கு இல்லையா, அந்த பாய் படுத்திருந்த பக்கத்தில் கால் மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகம் வந்து படம் எடுத்துகிட்டு நிற்கிது. இவங்க என்ன செய்வாங்க, அந்த ஜாங்கிரி சாப்பிடுவாங்களா, நாகத்தை விரட்டுவாங்களா? அவங்க அந்த இதை தாண்டி ஐயோயோ என் பிள்ளைங்களை அப்படி ஆயிடுச்சே, நாகம் வந்துடுச்சேன்னுட்டு பயந்து போய் அலறி அடித்து நான் கத்த ஆரம்பித்தோடனே ஊரே கூடி போச்சு ஐயா. ஊரே கூடி போனோடனே நாகத்தை அடிக்கலாம் போகலான்னா அடிக்காதீங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க, அடிக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்களாம். அப்போ அந்த நாகம் எல்லாரையும் பயமுறுத்திட்டு அது வந்த வழியாக திரும்பி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி விஷம் சாப்பிடுவாங்க, நைட்டு பூரா உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு என்ன முடிச்சுட்டு அந்த விஷத்தை கொண்டு போய் அதை கொண்டு போய் எங்கேயாச்சும் ஓரத்தில் குப்பையில் தோண்டி புதைச்சிட்டு அடுத்த நாள் காலையில் நான் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு மதியம் கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. இவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அப்போது உண்மையான பக்திக்கு எவ்வளோ அழகாக அவங்க வந்து முடிச்சு போட்டு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த நாகம் மோதிரம் காணாம போனதுக்கும், இந்த மோதிரம் வந்து அங்கே நாகமாக முறிவெடுத்து அங்கே போய் நின்னதுக்கும், அங்கே போய் நின்று அந்த இடத்துல சம்மந்தம் இல்லாமல் நின்று அவங்கள பயமுறுத்தி அந்த நிகழ்வை செய்ய விடாமல் எல்லாரையும் எழுப்பி விட்டு நான் ஒரு கலைபரத்தை உண்டு பண்ணி அவங்கள மறுபடியும் வர வச்சு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேல அவங்க பாலாபீடத்துக்கு வந்து நான் தன் வாழ்க்கையை நிர்ணயிக்கிற அளவுக்கு ஒரு சிறு குறு தொழிலுக்கு முதலாளி ஆகணாங்கிறது பிற்காலத்தில் உள்ள கதை. அதுக்கப்புறமேல அவங்க என்ன ஆனாங்கிறது அது வந்து பாலாவுக்கு தான் தெரியும். அதனால் அன்னைக்கு டேட்டில் பாலா செய்கிற கடமையை செஞ்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு அவங்கள உணர வச்சாங்கிறது தான் உண்மை. என்னென்னா இந்த நாகங்கள்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நான் உட்காந்துருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய 15-16 நாகங்கள் இருந்தது. ஏன்னா இப்போது நாகப்புத்துக்கு மேலே தான் நம்முடைய பாலா கோயிலே கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த புத்துக்கள் 15 அடி வளர்ந்துருந்துச்சி கீழேருந்து. அப்போது டெய்லி ஒரு நாகம் வந்து உட்காந்துக்கும். அது ஏதாச்சும் சும்மா பேசினா தான் போகும். அப்படி ஒரு விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருந்தது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஏதோ ஒரு நாகத்தில் ஒரு நாகம் போயிருக்கலாம் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவ்வளோ பெரிய அதிசயங்களை பண்ணக்கூடியவங்க தான் அன்னை பாலா இங்கே குடிக்கொண்டிருக்காங்க. இது விளையாட்டுக்காக உங்கள் எல்லாரையும் நான் சொல்லணுறதுக்காக இல்லை வேறு எதுவும் சொல்கிறதுக்காக நான் சொல்ல, உண்மையிலே நடக்க முடியாத நாகதோஷங்களை நிறைவேற்றிருக்காங்க. நடக்க முடியாத பல பேர் தோஷங்கள்லாம் சரி பண்ணியிருக்காங்க. அது அவங்க மனசை வைக்கணும், நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். வைக்கும்போது தான் பண்ணுவாங்க. நான் உங்கள் நம்பிக்கையின் உச்சங்கள் இருக்கும் பொழுது செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கும். அதுதான் உண்மை. இந்த நிகழ்வின் ஊடே நமது குருநாதராகிய சித்தர்களின் ஈடுபாடு இல்லைன்னு நினைக்கிறீர்களா? நிச்சயமாக அவர்களுடைய ஈடுபாடு இருக்கிறது. தேவர்களும் தேவரீர்களும் தேவதைகளும் சித்தர்களும் சேர்ந்துதான் வாழையுடன் பயணிக்கிறார்கள். இந்த பதிவை கேட்கும்போது கூட உங்கள் கூடவே அல்லது உங்கள் பக்கத்திலே கூட சித்தர்களும் தூதுவர்களும் இருக்கலாம். யார் கண்டது? உண்மைதான். நிச்சயமாக சில மந்திரங்கள் இருக்கின்றன. ஒரு சிறிய கடுகளவு மந்திரம், அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யும்போது அருகிலேயே அவர்கள் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். இதையெல்லாம் பிற்பாடு நீங்கள் ஒன்றி வரும்போது கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. பல விஷயங்கள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் நாம் அள்ளி தெளித்து விட முடியாது. ஏனென்றால் அன்னையுடைய சக்தி வந்து முப்பரிமாண கத்தி, லேசர் மாதிரி அவங்க அதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லாரும் வந்து இன்னும் புரிஞ்சிக்கல, புரிஞ்சிக்காம தான் அதையும் இதையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது புரியாமலாம் வந்து சித்தர்கள்லாம் வாழையை கரம் பிடிச்சி வந்தாங்க. நம்ம தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். இது வரைக்கும் புரிஞ்சிக்காமல் எத்தனையோ பேர் இருந்துட்டோம். எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து விட்டுட்டோம். இனிமேச்சும் விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்வு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட இருக்கிறதுக்கு 15 வருடங்கள் நான் உழண்டு கொண்டு இருக்கிறேன். நீங்களும் உழலக்கூடாது, புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் வெகு சீக்கிரம் நீங்கள் வாலையை உணர வேண்டும், சித்தர்களை உணர வேண்டும், உங்களை சுற்றி இருக்கும் மற்ற விஷயங்களை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பொத்தாம் பொதுவாக பேசிக்கொண்டிருக்க வேண்டாம். அத்துணை பேரும் எவ்வளோ பெரிய மெத்த படிப்பாரியாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ விஷயங்களை தெரிந்திருந்தாலும் சரிதான், வாலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள், வாலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள், சித்தர்கள் பூசித்த வாலையை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சித்த பெருமான்கள் நமக்கு விட்டு சென்றிருக்க பொக்கிஷங்கள் ஏராளம் ஏராளம். அதில் நீங்கள் கடுகளவாவது நீங்கள் பார்க்கிறீர்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் வாலையை புரிந்து கொள்ளுங்கள், அத்துணையும் அற்புதங்களும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி அன்னையுடைய அதிசயங்களை மறுபடியும் மறுபடியும் தொடருவோம். அதிசயங்கள் நிச்சயமாக நம்ப முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அதிசயங்கள் ஒன்று நடந்திருக்கின்றன. அதையெல்லாம் ஒன்று ஒன்றாக பார்க்க போகிறோம். ஏனென்றால் பேச ஆரம்பித்து விட்டோம் அல்லவா, கண்டிப்பாக பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் ஜீவ ஞான போதும், ஆத்ம ஞானம், மிகப்பெரிய இதுவரைக்கும் பொதிந்து கிடந்த ரகசியங்கள் அத்துணையும் நாம் பேசப்போகிறோம். சித்தர்களின் ரகசியங்கள், வெளிவராத ரகசியங்கள், வடநாட்டு செய்திகள், வடநாட்டு சித்தர்கள், வெளிநாட்டு சித்தர்கள், வெளிநாட்டுக்கு போன சித்தர்கள் எல்லாவற்றையும் பேசப்போகிறோம். அவர்கள் மறைத்திருந்த அத்தனை பொக்கிஷங்களையும் நாம் எடுக்கப் போகிறோம். பொறுத்திருங்கள், கூடவே வாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான் அழுத்திங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து வாங்க, பல முறை கேளுங்க, சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். உங்கள் கண்டர் திருநீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.